அமெரிக்காவில் காப்பகம் ஒன்றில் ஏற்பட்ட தீ விபத்தில் 9 பேர் உடல் கருகி உயிரிழந்துள்ளனர். அமெரிக்காவின் மசாசூசெட் மாகாணத்தில் இயங்கி வரும் மருத்துவ காப்பகம் ஒன்றிலேயே இந்த திடீர் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பில் தகவல் அறிந்த தீயணைப்பு துறையினர் உடனடியாக சம்பவ பகுதிக்கு விரைந்தனர். 50க்கும் மேற்பட்ட தீயணைப்பு வீரர்கள் அவ்விடத்திற்கு சென்று தீ பரவிய இடத்தில் சிக்கியவர்களை காப்பாற்றும் முயற்சியில் ஈடுபட்டனர். காப்பக கதவுகளை உடைத்து உள்ளே சிக்கி இருந்தவர்களை அவர்கள் பாதுகாப்பாக மீட்டனர். இருப்பினும் 9 பேர் உயிரிழந்துள்ளனர். 30க்கும் மேற்பட்டோர் காயங்களுடன் மீட்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை தீ விபத்துக்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை. இச்சம்பவம் குறித்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடாத்தி வருவதாகவும் அந்த நாட்டுச் செய்திகள் தெரிவித்துள்ளன.